சதித்திட்டத்தை தீட்டுகின்ற கூட்டங்கள் இவ்வாறான பண மோசடிகளை செய்து வருகின்றன. நுவரெலிய மாவட்டத்தில் குறிப்பாக தலவாகலை பிரதேசத்தை தளமாக கொண்டு இயங்குகின்ற கிராமிய அபிவிருத்தி வங்கி தோட்ட தொழிலாளர்களுக்கு தனிப்பட்ட வகையில் சிறுதொகை கடன் தொகையை கடனாக கொடுத்து அவற்றுக்கு வட்டி வீதத்தை அதிகரித்து அந்த கடன் தொகையை கட்ட முடியாத பட்சத்தில் போலி ஆவணங்களை தயாரித்து ஊழியர் சேமலாப நிதியினூடாக அவர்களுக்கான அந்த நூற்றுக்கு முப்பது வீத கடனை பெற்றுத் தருவதாக ஆவணங்களை தயாரித்து அதனூடாக அவர்களின் வங்கிக்கு அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு குறிப்பிட்ட அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு முழுமையான பணத்தை அளிக்காது இவர்கள் அந்த இபிஎஃப் கடனிலிருந்து பெற்றுக்கொண்ட தொகைக்கான முழுமையான வட்டியை அவர்களிடம் பெற்றுக்கொள்கின்ற ஒரு ஒரு மிக மோசமான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கின்றன. எனவே இந்த தலவாக்கலை கிராமிய அபிவிருத்தி வங்கி என்பது தோட்ட தொழிலாளர்களை திட்டமிட்ட வகையில் திட்டமிட்ட வகையில் அவர்களின் இபிஎஃப் பணத்தை கொள்ளையடிப்பதற்கான ஒரு வேலையை செய்து வருகின்றது. மிக நீண்ட காலமாக செய்து வருகின்ற இந்த வேலை சுமார் நூறு கோடிக்கும் அதிகமான நூறு கோடிக்கும் அதிகமான தொகையை இவர்கள் கையாட கையாடி இருக்கின்றார்கள். எனவே இது குறித்து குற்றப்புலனாய்வு துறைக்கு நாங்கள் இன்றைய தினம் முறைப்பாடு செய்கின்றோம். குறிப்பாக தோட்ட தொழிலாளர் மத்திய நிலையம் இவ்வாறான இவ்வாறான அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற அல்லது அவற்றை தேடி தெரிந்து அவர்களை சட்டத்தின் கொண்டு வருகின்ற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கின்றது. இது நுவரெலிய மாவட்டத்தில் மட்டுமல்ல அல்லது தலவாக்கலை பிரதேசத்தில் மட்டுமல்ல, முழு இலங்கையிலும் தோட்ட தொழிலாளர்களை இலக்கு வைத்து ஒரு ஒரு மிகப்பெரிய சதித்திட்டத்தை தீட்டுகின்ற கூட்டங்கள் இவ்வாறான பண மோசடிகளை செய்து வருகின்றன. எனவே தோட்ட தொழிலாளர்கள் எந்த பிரதேசத்தில் இருந்தாலும் இவ்வாறான களவாடல் செயற்பாடுகளுக்கு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுப்பார்களே ஆனால் அவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடன் தொடர்பு கொண்டு இந்த கயவர்களின் பிடியிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கு நாங்கள் ஒரு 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 மாற்று வேலை திட்டத்தை கொண்டு வருவோம் என்று இக்கணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.